சட்டப்பேரவை அவைக்குறிப்பில் இருந்து நீக்கப்பட்ட தனது உரை அடங்கிய வீடியோவை பொதுவெளியில் வெளியிட்டார் ஆளுநர் RN Ravi. அவைக்குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டதை பொதுவெளியில் வெளியிடக்கூடாது என்ற விதியை மீறியதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அவைக்குறிப்பில் இருந்து நீக்கப்பட்ட வீடியோவை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்தார் ஆளுநர் RN Ravi. 3.717 நிமிடம் கொண்ட வீடியோவில் ஆளுநர் தனது உரையை தமிழ் மொழியாக்கத்துடன் வெளியிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைந்திருக்கிறார். ஷெர்லி, வணக்கம். தொடர்பான விவரங்கள்.
தமிழக சட்டப்பேரவை இன்று கூடியிருந்த நிலையில் தமிழக அரசு தயாரித்து வழங்கிய ஆளுநர் உரையை ஆளுநர் முழுமையாக படிக்காமல் புறக்கணித்தார். இது தொடர்பாக ஆளுநர் உரையை அவை குறிப்பிலிருந்து நீக்குவதாக தீர்மானம் ஒன்றும் கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஆளுநர் அந்த பேரவையில் ஆற்றிய உரையை அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டவை செய்திகளிலோ செய்தி தொலைக்காட்சியிலோ வெளியிடக்கூடாது என்று விதி என்பது இருக்கிறது. இந்த நிலையில் பேரவையில் ஆளுநர் ஆற்றிய உரையை அவரே தனது அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தளத்தில் ராஜ்பவன் தமிழ்நாடு என்பதில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆளுநர் இன்று ஆற்றிய உரை என்று சுமார் ஒரு 3 நிமிடங்கள் அவர் ஆற்றிய உரை அடங்கிய வீடியோ என்பதை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்டிருந்தது போல, அதாவது தனக்கு ஏற்புடையது இல்லாத விஷயங்கள் பலவும் உண்மைக்கு புறம்பான விஷயங்களும் இந்த உரையில் இடம்பெற்றிருப்பதால் அதை தான் வாசிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது தொடர்பான அந்த 3 நிமிட காணொலியை அவர் தனது எக்ஸ் பதிவிட்டார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.